நாங்கள் அனைவரும் கட்டாயமாக Virtual Debit Card பாவிக்க வேண்டும். Virtual Debit Card என்றால் எங்களுக்கு எப்படி பேங்கில் ஒரு பிசிக்கலாக பிளாஸ்டிக் ATM அட்டை இருக்கிறதோ அதே போல எங்களுடைய மொபைல் ஆப்பில் இந்த டெபிட் அட்டை இருக்கும். பேங்கில் தரப்படும் பிசிக்கலான ATM அட்டை தொலைவது போல அல்லது யாரும் களவாடுவது போல இந்த வர்ச்சுவல் டெபிட் கார்டை யாரும் களவாடவும் முடியாது, நாங்கள் தொலைக்கவும் முடியாது. பிசிக்கல் ATM அட்டையை நாங்கள் தொலைத்து விட்டால் உடனே பேங்குக்கு கால் செய்து அதை டீஆக்டிவேட் செய்ய வேண்டும். டீஆக்டிவேட் செய்தவுடன் எங்களுக்கு புதிய அட்டை கிடைக்க நிறைய நாட்கள் எடுக்கும். ஆனால் இந்த வர்ச்சுவல் டெபிட் கார்டில் அந்த பிரச்சனை இல்லை. எமது வர்ச்சுவல் டெபிட் அட்டை விவரங்களை யாராவது தப்பி தவறி பார்த்தால் மாத்திரமே நாங்கள் டீஆக்டிவேட் செய்ய வேண்டி வரும். அப்படி டீஆக்டிவேட் செய்தாலும் அடுத்த நொடியே புதிய டெபிட் கார்டு எமது மொபைல் ஆப்பில் தோன்றும். வெளிநாட்டு வாழ் இலங்கையர்கள் தங்களது இலங்கைக்கான பரிவர்த்தனைகளை இலங்கைக்கான ஏதாவது ஒரு வங்கியின் பிசிக்கல் பிளாஸ்டிக் அட்டையின் ஊடாக செய்வார்கள். ஆனால் அந்த அட்டை தொலைந்து விட்டால் அவர்களுடைய நாட்டிற்கு அந்த அட்டையை எடுப்பது சிரமம். ஷிப்பிங் செய்ய சில நாட்கள் எடுக்கும். ஆனால் வர்ச்சுவல் டெபிட் அட்டையை பயன்படுத்துவதன் மூலம் ஏதாவது ஒரு காரணத்திற்காக நாங்கள் டீஆக்டிவேட் செய்துவிட்டால் உடனே அடுத்த நொடியே புதிய டெபிட் அட்டையை நாங்கள் மொபைல் ஆப்பில் பார்க்க முடியும். இப்பொழுது நாங்கள் வர்ச்சுவல் டெபிட் அட்டையை எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். இலங்கையில் பேங்கிங் சேவையினை வழங்கும் நிறுவனங்களில் ஒன்றான நேஷன் ட்ரஸ்ட் பேங்க் தனது FriMi ஆப்பின் ஊடாக இந்த சேவையினை வழங்குகிறது. அதாவது 2017ஆம் ஆண்டிலிருந்து இலங்கை மக்களுக்கு வர்ச்சுவல் டெபிட் கார்டு சிஸ்டத்தை இது வழங்குகிறது. முதலாவது FriMi ஆப்புக்குள் உள்நுழைய வேண்டும். FriMi ஆப்பின் டேஷ்போர்டில் கீழே உள்ள போர்ட்போலியோ பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்தவுடன் வர்ச்சுவல் டெபிட் கார்டும் FriMi ஆப்பினால் எங்களுக்கு தரப்பட்ட பிசிக்கல் டெபிட் கார்டையும் வர்ச்சுவலாக பார்க்க முடியும். வர்ச்சுவல் டெபிட் கார்டின் முழு விவரங்களை பார்ப்பதற்கு வர்ச்சுவல் டெபிட் கார்டு செக்ஷனில் 3 டாட்டை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்தவுடன் முதல் பெயருடன் மறைக்கப்பட்ட சில விவரங்கள் தோன்றும். முழு விவரங்களையும் பார்ப்பதற்கு சோ பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்தவுடன் NTB இலிருந்து இமெயிலுக்கோ அல்லது எங்களது மொபைல் நம்பருக்கோ ஒரு SMS அனுப்பப்படும். அந்த SMS இன் OTP உள்ளீடு செய்தவுடன் முழு விவரங்களும் தோன்றும். அந்த விவரங்களை வைத்துக் கொண்டு பிசிக்கல் டெபிட் அட்டை போலவே வர்ச்சுவல் டெபிட் அட்டையிலும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்ய முடியும். ஆனால் ATM இல் பணம் வித்ட்ரா செய்ய முடியாது. நன்றி.